டெல்லியில் நடைபெற்று முடிந்த தேர்தலில் பாஜக தொடர் முன்னிலையை இருப்பதை கொண்டாடும் விதமாக எட்டாம் தேதி மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் தேனி நேரு சிலை அருகே பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். இந்திய நாட்டின் தலைநகர் டெல்லியில் நடைபெற்று முடிந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து முன்னிலை வகித்து வருவதை கொண்டாடும் விதமாக தேனி நேரு சிலை அருகே பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் நகரத் தலைவர் ரவிக்குமார் முன்னிலையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இருபது வருடங்களுக்கு பின் டெல்லியில் பாஜக வெற்றி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் மலைச்சாமி, விஜயகுமார், மணிகண்டன், பாண்டியராஜன், ஜெயமுருகன், செல்வேந்திரன், மதிவாணன், முருகேசன், முத்துராஜா, விஜயராணி, கவிதா, மீனாகுமாரி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தலைநகர் டெல்லியில் பாஜக முன்னிலையை கொண்டாடும் விதமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
ராஜபாண்டியன், தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர். இன்றைய தினம் தலைநகர் டெல்லியிலே சரித்திர புகழ் வாய்ந்த நீண்ட இடைவெளிக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியானது தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கின்றது. இந்த நேரத்தில் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழிகாட்டுதலோடு தேனி நகர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நகர தலைவர் ரவி அவர்களுடைய தலைமையில் இன்றைய தினம் பொதுமக்களுக்கு இனிப்பும் எங்களுடைய இந்த வெற்றியை பட்டாசு வெடித்து கொண்டாடி இருக்கின்றோம். இதே நிலையோடு இன்று டெல்லியை கைப்பற்றிய பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு தனிப்பெரும்பான்மையோடு எங்களுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை செய்வதற்கான சாத்தியக்கூறை உருவாக்கி இருக்கின்றோம். இன்று டெல்லி, நாளைய தமிழகம். எனவே டெல்லி வாக்காளர்களுக்கு தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி. பாரத் மாதா.